அவங்க எங்கிருந்து வந்தாங்களோ அதிலிருந்து தன்னுடைய ஆர்ட்டை ஐடென்டிஃபை பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நானும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து நான் சினிமாவில் செய்யறதுக்கு முன்னாடியே இங்கே ஆர்ட் ஃபீல்டில் வந்து சந்திர சார் செஞ்சுட்டாரு ஆக்சுவலி. ஸோ அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஏன் வந்து ஒரு சமூக பார்வையோடு இருக்கணும், கரடுமுரடான ஒரு மரமா இருக்குது, என்னால கிட்ட நெருங்கவே முடியல, அந்த மரம் எனக்கு உண்டாக்குன பாதிப்பை நான் ஒர்க் பண்றப்போ என்ன வருதுன்னா, நீ வந்து ஆர்ட்டுக்குள்ள வந்து கேஸ்ட் கொண்டு வர. ஜெய்பீம், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி, இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் எதிர்பார்த்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நான் சினிமா துறையில போனாலும் என்ன சொல்றது, நான் படித்த கல்லூரி, நான் பார்த்த ஆளுமைகள், அந்த ஒர்க் ஆஃப் ஆர்ட் தான் வந்து என்னை வந்து இன்னும் ஒரு ஆர்டிஸ்டா என்ன நினைக்க வச்சுட்டு இருக்கு. அண்ட் என்னோட திரைப்படங்களையும் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை உருவாக்குன அந்த ஓவிய ஆளுமைகளோட திரும்பவும் அப்பப்போ இணைஞ்சு நிற்கிறது, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து பார்க்கறது அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பைரிங்காக இருக்கு. இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ரியில வந்து பேசின ரெண்டு ஆர்டிஸ்ட்டும் வந்து இப்போ நடராஜனும் சரி அண்ட் வெங்கடனும் சரி, அவங்க பேசினது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். எப்படி அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய இருப்பிலிருந்து அவங்க எங்கிருந்து வந்தாங்களோ அதிலிருந்து தன்னுடைய ஆர்ட்டை ஐடென்டிஃபை பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நானும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா நான் இவங்களை சொல்லுவேன், நடராஜ் அண்ணா, வெங்கட் அண்ணா அண்ட் அதி அண்ணா, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் வந்து முக்கியமா ஓவியர் சந்துரு, இவங்க இல்லைன்னா டெஃபினட்டா இந்த அறிவு எனக்கு வந்திருக்காது. ஸோ இந்த நம்ம தமிழ் சோழர்ல இருக்கிற ஒரு ஆர்ட்டை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் யாருன்றதே என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ அதை புரிய வச்சதுக்கு, என்னோட இருத்தலை வந்து புரிய வச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சொல்றது, அந்த ஐடென்டிஃபை பக்கம் நிற்கிறது. இப்போ எனக்குமே சினிமாவில் நான் வந்து தலித் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறப்ப வந்து நல்லா இருக்கிற சினிமாவை வந்து கெடுத்துட்டான், நல்லா இருக்கிற இடத்த வந்து ஜாதி உள்ள கொண்டு வந்துட்டான் அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் என் மேலேயும் வைக்கிறத நம்மளால ஈஸியாக பார்க்க முடியும். நான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். அதை கடந்து தான் என்னுடைய வேலைகளை நான் செஞ்சிருக்கேன். அண்ட் வந்து நான் சினிமாவில் செய்யறதுக்கு முன்னாடியே இங்கே ஆர்ட் ஃபீல்டில் வந்து சந்திர சார் செஞ்சுட்டாரு ஆக்சுவலி. சந்திர சாரை பார்த்து தான் நான் வந்து ரொம்ப தீவிரமா சினிமாவில் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணது. சந்திர சார் வந்து அதை பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருப்பாரு. அவர் வந்து என்னன்னா ஒரு பயங்கர ஆர்டிஸ்டா பயங்கரமா பேசுவாரு. அதே நேரத்துல ஆர்டிஸ்டுக்கு இருக்கிற சமூக நோக்கு குறித்தும் பேசுவார். ஏன் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து ஒரு சமூகத்திலிருந்து வரான்னா அதோட பிணைப்பு என்ன, அவனுடைய ரிப்ளிகபிள் என்னவா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து தொடர்ந்து பேசிட்டே இருப்பாரு. ஸோ இன்னைக்கு கூட நீனா சிமியனோட ஒரு இன்டர்வியூ வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன் இன்ஸ்டால. ஸோ அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஏன் வந்து ஒரு சமூக பார்வையோடு இருக்கணும் அப்படின்னா, சமகாலத்துல என்ன நடக்குதோ அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்றது தான் ஆர்டிஸ்டோட முக்கியமான வேலைன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நான் வந்து அப்படியே நான் ஃபாலோ பண்றேன். ஒரு பிளாக் ஆர்டிஸ்ட் அவங்களுக்கும் நமக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அவங்க நாட்டுல வந்து ஜாதி பிரச்சனை இருக்கான்னு தெரியாது, ஆனா கலர் பிரச்சனை இருக்கு. ஸோ கலர் பிரச்சனை இருக்கிறப்ப அதனால பாதிக்கப்பட்டவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு சமூகத்தில் இருக்கிற பிரச்சனையே அதோட இருத்தலை சரியா புரிஞ்சுக்கிட்டு ஆர்டிஸ்ட் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணணுன்றாங்க. அதுதான் ஆர்டிஸ்டோட ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்களுக்கு கிடைச்ச பிரபலம், நீனா சிமோன் மாதிரி வந்து பயங்கரமான ஆர்டிஸ்ட் வேர்ல்ட்ல யாருமே இல்லை. ப்ளூஸ்ல வேற லெவல்ல அவங்க பெரிய இம்பார்ட்டன்ட் ஆர்டிஸ்ட். பட் ஆனா அவங்க ஏன் தொடர்ந்து வந்து நிறவெறிக்கு எதிராக நின்னாங்க, நிறவெறியை வந்து ஒடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஏன் ஃபைட் பண்ணாங்க? அவங்க வந்து அவங்களுக்கு கிடைச்ச நிறைய என்ன சொல்றது பணத்தாலேயோ இல்லை புகழாலேயோ அவங்க ஈஸியா அதை கடந்து போயிருக்கலாம், வேற ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம். பட் ஆனா அவங்க ஐடென்டிஃபை பக்கமே நின்றுட்டே இருந்தாங்க. அவங்க வந்து தன்னுடைய கலையை எதிர்ப்பதற்கு வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா ஆர்ட் வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப ப்ரிவிலேஜா கிடைக்குதா, ரொம்ப பீஸ்ஃபுல்லான மைண்ட் நமக்கு வந்து இந்த சமூகம் கொடுத்துருதான்னா நிச்சயமா இல்லை. இப்ப எங்க ஊர்ல வந்து ஒரு மரம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மரத்தை வந்து நானும் என்னுடைய பால்யகால நண்பன் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருமே அந்த மரத்தை ஒரே மாதிரி பார்க்க முடியுமானா என்னால இன்னைக்கு வரைக்கும் அது சாத்தியமே இல்லை. காரணம் என்னன்னா அந்த மரம் வந்து எங்க இருக்குதுன்றது ரொம்ப முக்கியமானது. அந்த மரத்துக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, இல்ல அந்த மரத்துக்கும் ஊர் தெருவை சேர்ந்த என்னுடைய நண்பனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு. அப்ப அவனால அந்த மரத்துல ஜாலியா போயிட்டு அந்த மரத்துக்கே உட்கார முடியும், ஏற முடியும், விளையாட முடியும். பட் ஆனா என்னால அந்த மரத்துக்கிட்ட கூட போக முடியாது. அப்போ ஒரு மரம் இரண்டு விதமான உணர்வுகளை வந்து நமக்கு வந்து தருது. ஒரு பையனுக்கு வந்து அந்த மரம் ரொம்ப நெருக்கமா இருக்கு, இன்னொருத்தனுக்கு அதுக்கு கிடைக்கவே இல்லை, அந்த நெருக்கம் எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ ஒரு மரம் இரண்டு விதமான உணர்வுகளை உண்டு பண்ணுது. அப்ப இரண்டு விதமான உணர்வுகள் வந்து இந்த சமூகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு தேவையா இருக்குல்ல. சோ ஏற்கனவே மரத்தோட நெருக்கமா உறவா இருக்கிறவன் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அந்த மரத்தை ரொம்ப அழகா படிச்சுட்டான், அழகா வரைகிறான். அவனுக்கும் வந்து ஒரு அந்த கலை உலகத்துல வந்து கலைஞனா ஒரு எந்த விதமான காரணங்களற்று ஒரு மரத்தை வந்து பயங்கர அழகா பிரம்மாண்டமா வரையக்கூடிய ஒரு ஸ்கில் இருக்கு, பயங்கரமா வரைஞ்சிட்டான் அவன். அது எல்லாருமே பாராட்டுறாங்க. பட் எனக்கு வந்து அந்த மரம் வந்து அவ்வளவு கலையா அவ்வளவு அழகா இல்லை எனக்கு. அது வந்து ரொம்ப எனக்கு கரடுமுரடான ஒரு மரமா இருக்குது, என்னால கிட்ட நெருங்கவே முடியல. அந்த மரம் எனக்கு உண்டாக்குன பாதிப்பை நான் ஒர்க் பண்றப்போ என்ன வருதுன்னா, நீ வந்து ஆர்ட்டுக்குள்ள வந்து கேஸ்ட் கொண்டு வர. புரியுதா உங்களுக்கு? என்னோட பிரச்சனையை நான் பேசுறப்போ என்னன்னா, இது ஒரு வந்து நீ வந்து வேணுன்ட்டு இதை வந்து பண்ற, ஏன் நீ ஒரு மரத்தை மரமா பார்த்துட்டு போயிடலாம்ல, இன்னொரு ஆர்டிஸ்ட் மரமா மரணமா தானே பாக்குறாரு, அவருக்கு என்ன பிரச்சனை இல்லைன்னா இந்த சமூகம் அவருக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கல. இது வெரி ப்ரிவிலேஜ் கிட், நான் ஒரு ப்ரிவிலேஜ் கிட் கிடையாது. அப்ப எனக்கு இந்த சமூகம் என்ன கொடுத்ததோ, எனக்கு அந்த மரம் என்னவா இருக்குதோ நான் அப்படிதான் வந்து நான் என்னால வந்து காட்சிப்படுத்த முடியும்ல. சோ அப்படி காட்சிப்படுத்தக்கூடிய ஆர்டிஸ்ட நீங்க வந்து ஒரு காஸ்டா ஐடென்டிஃபை பண்றது வந்து வெரி ஒர்ஸ்ட் திங்கா நான் வந்து பாக்குறேன். அது வந்து நீங்க ஒரு அடையாளத்தில் கூட நிக்கிற ஒரு ஆட்களா நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, அப்ப இந்த உணர்வை புரிந்து கொண்டு இந்த உணர்வு மூலமா அந்த மரத்தை பார்க்க நீங்க ட்ரை பண்ணணும். அந்த ட்ரை பண்றதுக்கு தான் நாங்கெல்லாம் ஹெல்ப் பண்றோம், இங்க இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றது, தலித் லிட்ரேச்சர் மாதிரி, தலித் சினிமா மாதிரி, தலித் ஓவியங்கள் வந்து எவ்வளவு முக்கியமானது, இந்த சமூகத்துக்கு எவ்வளவு அவசியமானது அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஏன்னா culture different, culture it is not like caste different, culture different. ரெண்டு வெவ்வேறு கல்ச்சர் இங்க இருக்கு. ஒன்று வந்து ஈஸியா வந்து ப்ரிவிலேஜா இருக்கிறது, இன்னொன்னு ப்ரிவிலேஜ் இல்லாம இருக்குது. அந்த ரெண்டு கல்ச்சருக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அந்த வேறுபாடை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில தான் இப்ப சினிமா மட்டும் இல்லாம மற்ற எல்லா பகுதிகளிலும் இருக்கிற எல்லா ஃபார்ம் ஆஃப் ஆர்ட்டை வந்து நாங்க என்ன பண்றோம்னா வந்து மக்கள் கிட்ட வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்றோம். நீலம் பண்பாட்டு மையம் மூலமா தொடர்ந்து வந்து நம்ம எக்ஸிபிட் பண்றோம். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன யோசிச்சேன்னா வந்து இண்டிவிஜுவல் ஆர்டிஸ்ட் தனித்தனியா வந்து நம்ம வந்து எக்ஸிபிட் பண்ணலாம், அவங்க கிட்ட பேசலாம், ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். அண்ட் வந்து ஸ்ரீதர் அண்ணன், ஓவிய ஸ்ரீதர் அண்ணன் கிட்ட நான் ரொம்ப நாளா கேட்டிருந்தேன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள வந்து நடராஜனும் வெங்கடண்ணனும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அவங்க கிட்ட நான் தான் கேட்டேன், நான் நம்ம வந்து நீலமோட சேர்ந்து இதை பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ ரெண்டு அண்ணன்களும் வந்து சரியா இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த ஷோவை நீலம் பண்பாட்டு மையத்தோடு சேர்ந்து பண்ணதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. So இன்னொன்னு, இந்த ஸ்பேஸ் வந்து பயங்கரமா டெவலப் ஆகணும், பெரிய அளவுல விரிவடையணும்னு நான் நினைக்கிறேன். வேர்ல்ட் லெவல்ல இந்த ஓவியங்களுக்கு வந்து பெரிய மதிப்பு இருக்கு. நம்மளால இன்னும் ரீச் பண்ண முடியல அந்த இடத்துல. ஏன்னா பிளாக் ஆர்டிஸ்ட் வந்து வேற லெவல்ல வந்து பிளாக் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இல்ல அப்ரஷன் லெவல்ல இருக்கிற உலகம் முழுக்கிற பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகள் வந்து இன்னைக்கு வந்து மிக முக்கியமான இடத்துல இருக்காங்க. அவங்களோட ஆர்ட் வந்து பயங்கர மதிக்கிற இடத்துல இருக்கு. ஸோ நிச்சயமா அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் நீலம் பண்பாட்டு மையத்துடைய நோக்கம். அது நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னு வந்து நம்புறேன். அண்ட் இந்த நேரத்துல உங்களோட இருந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. Thank you. Jai Bhim.
Jai Bhim.